மக்களே வணக்கம். நான் உங்கள் நண்பன் Jeba. Welcome to my Jeba Samayal. நான் இப்போ எங்கே இருக்கேன்னாக்கா ஏற்காடு மக்களே. எனது நண்பர் ரிசார்ட் இங்கே நடத்தின்னு இருக்கிறாரு ஏற்காடில். வாங்க அவரை போய் நம்ம போய் பார்ப்போம். 4 ஆண்டு கழித்து நான் அவரை இப்போ தான் நானே பார்க்க போகிறேன். வாங்க மக்களை போய் பார்ப்போம். ரிசார்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபாலோ மீ. ரெஸ்ட் ரூம் எல்லாம் நீட்டாக இருக்குது. ஏதாவது காஃபி கீஃபி வேணும்னா ஆர்டர் பண்ணி பண்ணிக்கலாம். டிஃபன், லஞ்சு, டின்னர் எல்லாமே இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ரூம் மேலே பக்காவாக சேஃப்டியாக இருக்குது. மக்களே இதுதான் பால்கனி. ஸோ இங்கே ஹால், ஒரு சின்ன ஹால் இருக்குது. இங்கே மீட்டிங் ரூம் போட்டுருக்காங்க. கான்ஃபரன்ஸ் ரூம் போட்டுருக்காங்க. சூப்பராக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா hotel, grand hotel. Actors, directors எல்லாம் இவங்க விஐபிலாம் இங்கே தான் hotels. Welcome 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 நண்பரே, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வாங்க சார், எப்படி இருக்கீங்க?
சொல்லுங்கள் உங்கள் பேர். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. உங்கள் பேர், உங்கள் பேர்லாம் சொல்லுங்கள்.
ஆ, என் பேர் சுரேந்திரங்க.
ஓகே
22 வருஷமாக இருக்கோங்க ஏற்காடு. 22 வருஷமாக இருக்கோம்.
ஓகே. நீங்கள் இது வந்து இந்த எத்தனை வருஷமாக இந்த தொழில் நீங்கள் இங்கே நடத்திட்டு இருக்கீங்க சொந்தமாக? இது நீங்கள்
சொந்தமாக வந்து 2 வருஷமாக.
8 வருஷமாக நடத்திருக்கீங்களா? இங்கே மொத்தம் வந்து வாங்க அப்படியே நேராக ஒரு ஹால். ஓகே, சூப்பராக இருக்குங்க.
ஆ
பெருமாள் இங்கே ஆண்டவர்.
17 ரூம் இருக்குது சார்.
ஓகே.
மொத்தம் 80 பேர் ஸ்டே பண்ணலாம் போல்.
ம் ஓகே.
கான்ஃபரன்ஸ் ஹால் இருக்குது.
இது சிங்கிள் பெட்ரூமு, டபுள் பெட்ரூம், ஃபேமிலியாக வந்தால்?
சிங்கிள் பெட்ரூமு இல்லை நம்மளது, எல்லாம் ட்வின் பெட்டு ரெண்டாக இருக்குது.
ஓகே ஓகே
அந்த மாதிரி 13 ரூம் இருக்குது.
ஓகே.
6 பேர் தங்குறது 4 ரூம் இருக்குது.
4 பேர் தங்குற மாதிரி. எனது பல ஆண்டுகளாக உள்ள என்னோட பழைய நண்பர் இப்போ ஒரு 4 ஆண்டுக்கு பிறகு தான் நானே பார்க்குறேன். ஒரு அருமையான ஒரு ரிசார்ட் ஒன்று வந்து தொடங்கியிருக்கிறாரு. ஸோ என்னோட நண்பரோட ரிசார்ட்டுக்கு குடும்பமாகவும் வரலாம், இல்லை உங்கள் இன்ஸ்டியூஷனோ இல்லை ஆஃபீஸ் மூலியமாகவோ ஒரு கெட் டுகெதர் நீங்கள் பண்ணால் கூட இங்கே நீங்கள் வரலாம். இங்கே அருமையான சுவையான தரமான ஃபுட்டு இங்கே எல்லாமே இருக்குது. உங்களுக்கு சகல வசதியோடு உங்களுக்கு பண்ணி தருவார் எங்கள் நண்பர். சரிங்களா? இங்கே வந்து மேலே வந்து கான்ஃபரன்ஸ் ஹால்லாம் இருக்குது, அருமையாக இருக்குது. மேலே போய் பாருங்கள். நான் இந்த வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன் நான். ஸோ நீங்கள் வந்து மறந்துடாமல் வாங்க. இங்கே ஏற்காடு வந்தீங்கன்னாக்கா நம்ம நண்பர் வந்து ரிசார்ட்டுக்கு வாங்க. அவர் ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு இதுவாக உங்களுக்கு செஞ்சு தருவார். சந்தோஷமாக இருக்கும். கான்ஃபரன்ஸ் ஹால் வந்து மொத்தம் என்ன இது 105 பேர் இருக்காங்களா?
125 பேர் சீட்டிங்.
என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் இருக்குது?
கான்ஃபரன்ஸுக்கு தேவையான எல்லா வசதியும் இருக்குது.
எல்லாம் இருக்குது. அவங்களுக்கு இது இந்த ஃபுட்டு எல்லாமே நீங்களே தயார் பண்ணி கொடுத்துருவீங்க. காலையில் இது பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு என்ன கேட்குறாங்களோ அது எல்லாமே எம்மி அண்ட் நான் எம்மி எது இருந்தாலும் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவீங்க.
பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னரு, லஞ்சு எல்லாம்.
டின்னரும் அதே மாதிரி. இது வேறு வந்து அது பேர் என்ன, அந்த ஃபயர், அந்த ஃபயர் கேம்ப் கேம்ஸ் இது மாதிரி இதெல்லாம் வந்து ஃபயர் கேம்ப் நடத்தி அவங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணி தருவாங்க.
ஃபயர் கேம்ஸ் இல்லை, ஃபயர் கேம்ப்.
ரொம்ப சந்தோஷம். மீண்டும் நீங்கள் வந்து கண்டிப்பாக அடுத்த எங்கள் வந்து குடும்பத்தை நாங்கள் வரோம். எங்களோட institution மூலமாக நாங்கள் வரோம்.
Okay okay okay, thank you, thank you, thank you.
bye bye. மீண்டும் சந்திப்போம் மக்களே. பாய்.